Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஃபோர்த் கமிங் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கலாம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸுக்கு வந்து ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது டேங்கர்லேருந்து அறுபத்தேழு பர்சன்ட்டும், பல்க் கேரியர்லேருந்து பதிமூணு பர்சன்ட்டும், ஆஃப்ஷோர் டெக்னிக்கல் அண்ட் ஆஃப்ஷோர்லேருந்து பத்து பர்சன்ட்டும், லைனர்லேருந்து ஒம்பது பர்சன்ட்டும் இவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதே சமயத்தில் ப்ராஃபிட்டுக்கு மேக்ஸிமம் கான்ட்ரிபியூட் பண்ணுறது டேங்கர்லேருந்து தான் எழுபத்தாறு பர்சன்ட், தென் சப்சிக்வெண்ட்டாக டெக்னிக்கல் ஆஃப்ஷோர் இருபது பர்சன்ட், அதுக்கப்புறம் வந்து பல்க் கேரியர்லேருந்து மூணு பர்சன்ட். இதுதான் இவங்களுடைய ரெவென்யூ இதுக்கு வந்து பிரேக்கப்பும் அதே மாதிரி ப்ராஃபிட் பிரேக்கப்பும் இருக்குது. இப்போ நம்ம இவங்களுடைய two thousand twenty four annual ரிப்போர்ட்லேருந்து நம்ம வந்து கண்டுபிடிப்போம், நம்ம தெரிஞ்சுக்குவோம் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, க்ரோத்துக்கும் டிமாண்டுக்கும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேர்மன் ஸ்பீச்லேருந்து நான் எடுக்கிறேன். சேர்மன் ஸ்பீச்சில் வந்து Maritime India vision two thousand thirty, அதுக்கப்புறம் வந்து Maritime Amrit Kaal vision two thousand forty four forty seven ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நூற்றி ஐம்பது இனிஷியேட்டிவ் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க பத்து தீம்ல. அதே சமயத்தில் முந்நூறு இனிஷியேட்டிவ் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முந்நூறு இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க பதினோரு தீம்ஸ்ல. பட் இது டைரக்டா எப்படி வந்து இவங்களுக்கு டேங்கர் கொண்டு போகக்கூடிய க்ரூட் ஆயில், எல்பிஜி, கோல் இந்த மாதிரி டேங்கர் கொண்டு போகக்கூடிய இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு மார்ஜினலாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் இவங்க வந்து பண்றாங்க, ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா குளோபலா லெவல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிமாண்ட் வந்து ஆயிலுக்கான டிமாண்ட், அதாவது க்ரூட் ஆயிலுக்கான டிமாண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன் பாயிண்ட் ஒன் அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன் பாயிண்ட் ஒன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன் பாயிண்ட் டூவும் எம்பி, அதாவது மெட்ரிக் பில்லியனா, அது நான் தப்பா சொன்னாலும் பரவாயில்ல, எம்பிபிடின்னு வச்சுக்குவோம், metric billion barrel per day அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். Metric billion barrel metric barrel per day அப்படி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து இந்த அளவுக்கான டிமாண்டு பர் டேக்கு இருக்கு. பட் குளோபலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய குளோபலாக வந்து அந்த சப்ளை டிமாண்டை காட்டிலும் சப்ளை வந்து ஜாஸ்தியாக முதல்ல வருது. அதனால என்ன ஆகுதுன்னா எல்லா கப்பலையும் எடுத்துட்டு பறந்துடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மீட் அவுட் பண்றதுக்கு இவங்களுக்கு வந்து கண்டெய்னர்ஸ் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிசினஸ் கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டு அதுக்கப்புறம் பிக்கப் ஆகும் அப்படிங்கிறத இங்க வந்து இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுல இருந்து நம்ம மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல இருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சீக்கிரமா ஃபில் ஆகி சப்ளை ஆயிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு லேட்டாக தான் பிக்கப் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி ஐடென்டிஃபை பண்றாங்க. கோல் இந்தியாவும் சரி என்டிபிசியும் சரி அவங்களுடைய மைனிங் ப்ரொடக்ஷன்ஸுக்கு வந்து நிறைய டார்கெட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மள இந்த இவங்க இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இது உள்ளுக்குள்ள இருந்த பாயிண்ட் பை பாயிண்டா இல்லாததுனால நான் உள்ளுக்குள்ள போயிட்டு ஒன்று நான் மார்க் பண்ண முடியல, நான் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா கோல் இந்தியாவில் வந்து என்ன பண்றாங்க, கோல் இந்தியா இவங்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து two thousand twenty three twenty ஃபோரை காட்டிலும் இருபத்தாறு பர்சன்ட் வந்து ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டோம். நான் இதுக்கப்புறம் என்டிபிசியும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நாற்பது மில்லியன் டன்னை வந்து கேப்டிவ் வந்து கெப்பாசிட்டியை வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். எதுக்கானாக்க இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ப்ரோக்ராம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிறது. அதனால கண்ட்ரியோட கோலோட இது வந்து இன்க்ரீஸ் வந்து டோ ஓவராலாக பதினாறு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது கம்பேர் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணும்போது. அப்போ இது வந்து இவங்களுக்கு ஒரு டிமாண்டை வந்து, அதாவது இவங்களோட கேரி பண்ண டிரான்ஸ்போர்ட் தானே அது, இதுக்கு வந்து இவங்களுக்கு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கவர்மெண்ட்டோடது வந்துச்சுன்னா இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி எல்பிஜி இதுக்கு வந்து எல்பிஜி எல்என்ஜி அதுவும் வருது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து லைனர் பேசஞ்சர்ஸ் லைனர் அண்ட் பேசஞ்சர்ஸுக்கு வந்து இவங்கள்ட்ட இருக்கு. ஏன்னா அது ரொம்ப கம்மியானது வருது. டூ தௌசண்ட் தேர்ட்டிக்கு பிறகு இது பெரிய பூஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இவங்களுக்கு லைனர் அண்ட் பேசஞ்சர் சர்வீசஸ் இவங்க கையில வச்சிருக்கிறாங்க போல இருக்கு. அதனால இது வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயில் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குலாம். ஆனால் இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கேரியிங் கேரியர்ஸ் வந்து கம்மியாயிட்டு திருப்பி லேட் பிக்கப் ஆகும் அப்படிங்கிறது. அதனால நம்ம two thousand twenty five break out கொடுக்கும்போது என்ட்ரி எடுத்துக்கிறது, two thousand twenty six twenty செவன்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறம் அடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நம்ம இவங்களுடைய கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ள நம்ம போவோம். கம்பெனியை பொறுத்த ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial durability, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸும் சஜஷன்ஸ் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் கொஞ்சம் மாடரேட் லெவல் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல தான் இருக்கு. இந்த டெப்ட் to equity, long term டெப்ட் ஈக்விட்டி நான் இப்போ சேர்க்கிறேன், அதுவும் வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது beta score two point two three இருக்கு. ஒன்னே நம்ம ஹை வாலட்டாலிட்டின்னு சொல்லுவோம். டூ பாயிண்ட் டூ த்ரீனா கேட்கவே வேண்டாம், வெரி ஹை வாலட்டாலிட்டி தான். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக தான் இருக்கு, பாசிட்டிவ் க்ரோத்தில் தான் இருக்கு. பட் இந்த தடவை என்ன ஆயிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன், ஆனாலும் பாசிட்டிவாக தான் இருக்கு. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோ நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குலாம் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுடைய இது வந்து ரிட்டர்ன் வந்து ஆவரேஜாக எடுக்கிறாங்கிறத பார்த்துட்டோம். ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பா ப்ராஃபிட்டபிலிட்டியும் மாடரேட்டா இருக்கு, கொஞ்சம் எபோவ் மாடரேட் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி லிக்விடிட்டி ரேஷியோ, லிக்விடிட்டி எவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இது அடிக்குவேட் லெவல் ஆஃப் லிக்விடிட்டி இவங்க மெயின்டைன் பண்றாங்க. ஸோ கம்பெனி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டோட்டல் அசெட் வந்து five point seven percent increase ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து nine point two percent share holders fund increase ஆயிருக்கு. இது நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ். ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் டூ தௌசண்ட் twenty ஃபோரில் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் குறைஞ்சு போயிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பத்து புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினாலு புள்ளி ஆறுன்னு இருக்கு. அது போன தடவையை காட்டிலும் நாலு ரூபா கம்மியாயிருச்சு. இது எதை பேஸ் எதோட மேட்ச் ஆயிருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட மேட்ச் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலலாம் பதினெட்டு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவன் வந்து பதினாலு புள்ளி ஆறுன்னு எடுத்திருக்கிறான். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட மேட்ச் ஆயிருக்கு. இதோட நிறுத்திக்கிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சான்னா ஓகே, இல்லை நான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மேட்ச் பண்ணுவேன்னு சொன்னோன்னா கீழே அடிச்சு விட்டுருவான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல தான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல தான் பார்க்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால கம்பேரிசன்ங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து மைனஸ் நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்பது பர்சன்ட்னு ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு. பட் இதெல்லாம் ஒரு டெம்பரரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே சுச்சுவேஷன்ஸை பார்த்த மாதிரி இது இப்போ எல்லாமே ஃப்ரீல இருந்திருக்கும். இப்போ இனிமே அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து திருப்பி அவங்க புக் பண்ணும்போது தான் இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த தேர்ட் குவார்டர்ல ஒன் பாயிண்ட் சிக்ஸ்னு வந்திருக்கு. இபிஎஸோட டிடிஎம் இருபது புள்ளி ஏழுன்னு இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் மூணு குவார்ட்டருக்கு வந்திருக்கு இருபது புள்ளி ஏழு. அடுத்த குவார்ட்டருக்கு ஜீரோவே எடுத்தா கூட இந்த மூணு குவார்ட்டருக்கும் கெயின் பண்ணினதை வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணு குவார்ட்டருக்கும் சேர்த்து என்ன கெயின் பண்ணியிருக்கிறாங்க எல்லாத்தையும் நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து டிடிஎம்மோட இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு, டிக்ரீஸ்ல போயிருச்சு. ஸ்டாக்னேட் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, டிக்ரீஸ்ல போயிருக்கு. அதனால கொஞ்சம் கீழே அடிச்சு விட்டாங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இப்போ இவனுடைய எம்எஃப் இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நம்ம எடுத்திருக்கிறது நூத்தி எழுபத்தி மூணுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் இருநூத்தி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. இப்போ வந்து ஃபேர் பிரைஸுக்கு கரண்ட் பிரைஸ் ரேஷியோ ஜீரோ புள்ளி அஞ்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஃபேர் பிரைஸுக்கும் கீழே கம்மியாக கிடைக்குது, புக் வேல்யூக்கும் கீழே கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். பட் எப்போ பிஸ்னஸ் பிக்கப் ஆக போகுது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிற்பகுதியில தான் பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா பதினாலுன்னு இருக்கு. நம்ம இந்த இடத்துல கம்பேரிசன் கொண்டு வரோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இபிஎஸ் வந்து பதினாலு புள்ளி ஆறுன்னு எடுத்திருக்கிறான். இப்ப மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு, குமுலேட்டிவ் இபிஎஸ் பதினாலுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு நெகட்டிவா மாத்திரம் போகாம பாசிட்டிவா வச்சான்னா போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவா இருந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப மார்க்கெட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டு திருப்பி மேல ஒரு புஷ்அப்புக்கான லைனப்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இதோடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பதினாலு இருக்கு, அதோட ஆவரேஜ் நாலு புள்ளி எழுபத்தி மூணு. இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி ஒன்னு, அதோட ஆவரேஜ் அஞ்சு புள்ளி இருபது. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது நாலு புள்ளி எழுபத்தி மூணுல இருந்து அஞ்சு புள்ளி இருபதுங்கிற ரேஞ்சில் இருக்கு. அதே சமயத்துல இங்க எக்ஸிட் ஆக போறது ஆறு புள்ளி ஆறு எக்ஸிட் ஆக போகுது. அப்படி ஆறு புள்ளி ஆறை காட்டிலும் இந்த இப்ப இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடுத்திருக்கும். லீடு எடுத்துட்டு சப்சிக்வெண்டா ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த எஸ்டிமேஷனை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்கும். எஸ்டிமேஷனை காட்டிலும் கீழே இந்த மாதிரி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி ஆறுன்னு எடுத்தாங்கன்னா சப்சிக்வெண்டா கீழே இறக்கி விடுறதுக்கும் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். நம்ம இப்ப பார்த்துருக்கிறது எல்லாமே ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ஆக்சுவல் ரிசல்ட்ல வரும்போது தான் நம்ம அதை முழுமையா நம்ம பார்த்துக்க முடியும். பட் எனிவே இப்போ வந்து போன வருஷத்தை காட்டிலும் போன வருஷம் இபிஎஸ் ஓட லெவலை இப்போ ஆல்மோஸ்ட் தொட்டுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் கண்டிஷனுக்கு இதோடைய நார்மல் பிரைஸ் ட்ரேடிங் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா நானூறுல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, பெரிஷா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அறுபதுல இருந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அறுபது ரூபாயில இருந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வரைக்குமானது வாய்ப்பு இருக்கு. ஆனா இவனுடைய புக் வேல்யூவே நூத்தி எழுபத்தி மூணு இருக்காங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கு கீழே இறங்குமா அப்படிங்கிறது. அப்ப நூத்தி அறுபத்தி ஒன்பது அவன் உடைச்சா மேல உடைச்சு கொண்டு போனான் அப்படின்னு சொன்னா முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் லெவல்ஸை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது கீழ இருந்து நான் எஸ் ஃபோர்ல இருந்தே நம்ம எடுத்துருவோம். எஸ் ஃபோருங்கிறது அறுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி ஒன்னு, எஸ் த்ரீ நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, எஸ் டூ இருநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு, எஸ் ஒன் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. இதை உடைச்சு இவன் மேல போகும்போது நம்மளுடைய பிரேக் பாயிண்ட் ஜோன் அதோடைய லோ வந்து நானூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி எழுபத்தி ஒன்பது, பிரேக் பாயிண்ட் ஐநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி எழுபத்தி ஆறு, பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹை ஹை வந்து அறுநூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து அறுநூத்தி எண்பத்தி ஏழு. அதை உடைச்சி இவன் போறான் அப்படின்னா ஆர் ஒன் எழுநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எண்ணூத்தி பத்து. இப்ப இந்த positive trend, positive growth, positive performances கண்டினியூஸா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு அவன் வந்து ஒரு ரெண்டு வருஷமாவது செய்யும் போது ஆர் ஒன்னை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. லாங் டேர்ம்ல ஆர் ஒன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஷார்ட் டேர்ம்ல இவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைனாக்க எஸ் ஃபோர்லயா சப்போர்ட் எடுக்கணும், இல்லைன்னா எஸ் த்ரீ எஸ் ஃபோர் உடைய மிட் பாயிண்ட்லயா சப்போர்ட் எடுக்கணும். சரி, அப்ப மேல வரான் அப்படின்னு சொன்னா என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா, பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் எய்தர் பிபி லோ இல்லாட்டி பிபியோட ரேஞ்ச் ஐநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி எழுபத்தி ஆறுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டி, அதாவது பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்தா சொல்றேன், பாசிட்டிவா அதிரிபுரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பிபியோட லெவலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டி வர்றதுக்கும், அதுக்கப்புறமா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இருபத்தி ஏழு ஒட்டி ஆர் ஒன் ரீஜனுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த டேட்டை நான் இந்த இயரை நான் எங்கேருந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா குத்துமதிப்பா நான் சொல்லலை, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, டேட்டு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டேட்டாவை ஃபீட் பண்ணி வச்சிருக்கிறேன். இவன் வந்து இங்க காட்டுறது மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு என்ட்ரி ப்ரைஸ் ஆகும். இது வந்து எக்ஸிட், அதாவது ஹை லெவல் ஆஃப் எக்ஸிட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பரையும் காட்டிக்கிட்டு இருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் இப்போ நான் இந்த காலநிலைகளை நான் சொன்னேன். அநேகமாக தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.